सीधा
ये से रोड एयरटेल करेगा बाद में सीधा सर।
ஓகே.
इधर भी अभी मारो।
சாமி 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 பங்காளி விட்டா சொல்லுவாங்க. சாமி சாமி பந்திரான்னு சொல்கிறான்னா பொந்தராமா 15க்கு பொந்தரா. சாமி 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 சாமி.
சோதா ஸ்ட்ரீட்டு.
அதான் இந்த டிஸ்ட்ரிக்டே சுகாதா, சுகதாக்கள்.
அதான்
இந்த ஊரில் வேறு எது இல்லையா? இதான்
தானே முக்கியமானது.
நான் ஒரு அந்த ஆள் வந்து சலாம் சொல்லிட்டோன்னு அவர் கையை நீட்டிக்கிட்டே இருக்கார். நான் அவர் கையை கவனிக்கல. முதல்ல இதை பாருங்கிற கையை கொடு.
ம் ம் ஆமாம்.
ये गुड़ முதல்ல.
ம்
ஆனால் கையை கொடுத்தோன்னு கப்சாவோட அடிக்குது. அவர் லோக்கல் தாதா.
அரபி முத்தவாவாக இருப்பாரோ?
சரி, எல்லாம்
அந்த இது இல்லையே, அந்த இது இல்லையே, தலையில் வெறும் துண்டு தானே போட்டுருக்கான்.
தலையில் துண்டு போட்டிருக்காரு. ஒரு சில பேர் விரும்ப மாட்டாங்க, சில பேர் பெரும்பாலும் முத்தவா என்ன மதம் முன்னோடி தானே. யாராக இருந்தாலும் மதத்தை முன்னோடுறவங்க முத்தவாக்கள், மத அறிஞர்கள். இந்த இருக்கு உங்கள் அல்ராஜி பேங்க்.
எஸ்.
டிஸ்ட்ரிக்ட் பேர் சுகாதா. சுகதான்னா அந்த போரில் இருந்தவங்க தான் இவங்களா, நபி தோழர்கள் சுகதாக்கள்.
இன்னும் வீர மரணம் அடைஞ்சவங்களாம் இங்கே வந்து புதைச்சிருக்கிறாங்க.
சகிதா
அந்த
தபோ தாமீன்கள் அப்படின்னு லைனில் சுகதாக்கள்னு வருமே.
சோதாக்கள் நாதாக்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு போர்டு இட்டு வச்சு வகாபி பசங்க அங்கேயாண்டா போகிறோமோ அவங்ககிட்ட கேனு வச்சுக்கேன், அவன் செத்து போயிட்டான், அல்லாட்ட போயிட்டான், அல்லாட்ட கேளு அப்படிமா. பெரியக்காரன் அங்கே போட்டோ எடுத்துருந்தோம்ல, கேமரா வாங்கி செக் பண்ணுறான் ஒருத்தன் மதினால.
ம், மதீனாவிலையா? துவா கேட்டீங்களா? எதுக்கா?
லூசு பசங்க தானே அவனுங்க. 30 வருஷம் இல்லைன்னா நீ இந்த ஊரில் இருக்க முடியுமா?
ம், 30 வருஷம் இருக்குன்னா அது நல்ல ஊராக இருந்ததுனால இருக்கிறேன்.
ம்
இப்போ அந்தளவுக்கு பீஸ்ஃபுல்லாகவும் சட்ட ஒழுங்கும் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால இருக்கேன்.
நல்லா நல்லா இது போ. ஓ, அவன் இஷ்டம் வந்தால் ஓதுறான், அவன் இஷ்டம் துவா கேட்குறான். உனக்கு என்ன இருக்குது? உனக்கு எங்கே நோவுது? அவன் இங்கேருந்து வரான், ஒரு யாசினை ஓதுவான், ஒரு அல்ஹம்து ஓதுவான், ஒரு பாத்தி, அது அவனுக்கு உரிமை, அவங்க இஷ்டம்.
சரி, இந்த இத்தனை கூட்டத்தில் நீ பாட்டில் உட்காந்து இடத்துல அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு வரணும்ல.
நீ பாட்டில் உன் பக்தி பரவசத்தில் அந்த இடத்த விட்டு தொங்குவியா?
இவனுங்க என்னமோ அதுக்கு தான் ஏன் வர்றான்? உனக்கு 12,000 விசா கொடுத்துட்டு உனக்கு எதுக்கு வரான் இங்கே?
ஒழுங்கு சரி, ஒரு ஆள் வந்தால் பரவாயில்ல. இல்லை, ஒரு ஆள் வந்தால் பரவாயில்ல.
உன்னை பார்க்கவா வரான்?
இல்லை, நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் லாஜிக்காக சிந்திங்க.
எனக்கு ஏது லாஜிக்கெல்லாம் என்னால் செஞ்சு.
இல்லை, அந்த இடத்துலையே ஒரு 1000 பேர் கிராஸ் பண்ணுறோம் வித்தின் 10 நிமிஷத்தில். ஒரு 20 நிமிஷமே வச்சுக்கிறோங்களேன்.
ம்.
அதில் போட்டுக்கிட்டு ஒருத்தரும் போய்ட்டு ஓதுறேன்னா 10 பேர் ஓதுவான்.
அதுக்குன்னு இவன் பிடிச்சி பிடிச்சி தள்ளுவானா?
வேறு என்ன செய்கிறது
இப்படி இதில் போகணுமா?
தெரியலையே. இந்த இடம் சுற்று இப்படி தான் நேராக தானே சொன்னாங்க.
அப்படியா?
அது மழை வேறு அங்கே வருது இல்லை, வேறு எங்கிட்டு
மலையே வித்தியாசமாகுது, மணல் மலை மாதிரி இருக்குது.
ரிட்டர்ன் ஆகிடக்கூடாதுல்ல. சீதை சீதைன்னா அநேகமாக இது இந்த எஜ்ஜை நோக்கி தானே போகணும்.
ஏய், அங்கே தான் கூட்டம் இருக்குது, போ. பஸ்லாம் நிற்கிது பாரு.
இல்லை, அதான் நம்ம லாஜிக் என்னென்னா, இப்போ திரும்பினா மறுபடியும் ரிட்டர்ன் ஆயிடுவோம்.
நம்ம லாஜிக்கு கூட்டம் அங்கே இருக்குதா?
அதான் சொல்கிறேன்.
அதான்.
ஜனங்க மேலே கூட ஏறி இருக்காங்க.
இல்லை, ரெண்டாவது நம்மளுக்கு வந்து மலையை ஒட்டி தான் போகணும்.
ம், ஏறுறாங்க பாரு.
பதர் யுத்தம் நடந்த மலை தானே.
ஆமாம்,
அப்போ
மண் மலையாக இருக்குது பத்தியா இது?
இது மட்டும் வித்தியாசமாக இருக்குது,
ம், இந்த மலையே ஒரு மண்ணாக
இந்த மலை கொஞ்சம் வித்தியாசம்.
மலையே வித்தியாசமாக இருக்குது.
இருக்குது. சுபஹானல்லாஹ்.
உண்மையிலேயே ஆச்சரியக்குறி தான்.
ம், திடீர்னு பார்த்துட்டு வந்தோம்.
இவ்வளோ நேரம் மலையை பார்த்துட்டு வந்தோமே, இதா எல்லாம்
இதுக்கு அடுத்து பின்னாடி இருக்க மலை கூட கருப்பாக தான் இருக்கு.
பாருங்களேன்.
ம்
இது தனியாக இருக்கு.
உண்மையிலேயே இறை ஆற்றல், இறைவனுடைய சக்தி. சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் இதெல்லாம்னுக்கிட்டு இருக்கானே பாருங்க. அது பக்கத்துலேயே கருப்பாக இருக்குது மலை பாருங்கள், அந்த பாருங்க.
ம்.
இதுக்கு மட்டும் அதுக்கு எந்த அற்புதம் எங்கேருந்து வந்துச்சு? ஒரு இப்போ பாலைவனமும் இல்லை.
ஏய், எதில் போகணும் பார்த்து சர்வீஸ் பார்த்து உள்ள விடு வண்டி.
ஏங்க இது மலை கூட இல்லைங்க, மண்மேடு தாங்க.
மண்மேடு தான்.
ஆனால் அது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஏதாச்சும் இருக்கா நம்ம வந்த வழியில்?
எங்கேயுமே இல்லை. ஆனால் இங்கே வந்து நடப்போம் நடப்போம் வாங்க, முடிஞ்ச வரைக்கும்.
உங்களால் நடக்க முடியுமா மேலே ஏறி? நீங்கள் நடக்க, நான் ரொம்ப தாங்காது கால் வலி.
பாடி தாங்காதா?
உங்களுடைய அல்லாஹு தாலா இவருக்கு நன்மையையும் நல்ல புத்தியையும் கொடுக்கட்டும். உங்களுக்கு மகிழ்ச்சி மேலே மகிழ்ச்சி பெருகட்டும். இந்த.
நான் பண்ண அவ்வளோதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதுதான் வந்து பத்ர யுத்தத்தில் கலந்து கொண்ட அந்த இடம். அந்த பத்ரியன்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து அடக்கம் செய்திருக்கிறாங்க நிறைய பேரை. இந்த மேட்டில் வந்து எல்லாரும் ஏறணும். மண் மலையாக இருக்குது. மலையே வந்து மண்ணாலான மலையாக இருக்குது. அது எல்லாரும் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போயிட்டு வராங்க. இன்னும் போனால் தான் தெரியும்.